இன்றைய தினத்துல நம்ம வாசித்த தேவ அஹ் வேத பகுதி ஆஹ் யாத்திராகமம் முப்பது முப்பத்தி ஒன்று மற்றும் ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம். இதுல இருந்து நாம சில காரியங்களை வந்து லைட்டா தியானிக்கலாம். ஆண்டவர் வந்து அந்த உடன்படிக்கை பெட்டியை குறித்த காரியங்கள், தூப பீடம் அதை குறித்த காரியங்கள், இது எல்லாத்தையுமே வந்து சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இதுல நம்ம பார்க்கும்போது இன்னும் வந்து ஆண்டவர் சொல்றாரு, அந்த அபிஷேக தைலம், அபிஷேக தைலம் எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் ஆண்டவர் சொல்றாரு. அதை பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்களேன். எத்தனை காரியங்களை அதுல சொல்றாரு. இந்தந்த விஷயத்தெல்லாம் நீ சேரு அப்படின்னு சொல்லிட்டு மேன்மையான, அதாவது யாத்திராகமம் ஆஹ் முப்பது இருபத்தி மூன்றுல மேன்மையான சுகந்த வர்க்கங்களாகிய சுத்தமான வெள்ளைப்போளத்தில் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலின்படி ஐநூறு சேக்கல் எடைல வந்து கருவாப்பட்டை, ஆஹ் சுகந்த வசம்பு, அடுத்து லவங்கப்பட்டை, ஒலிவ எண்ணெய், ஆஹ் இன்னும் நிறைய காரியங்களை சொல்றாரு. இது எல்லாத்தையும் வச்சு பரிமள தைலக்காரன் செய்வது போல கூட்டப்பட்ட பரிதல பரிமள தைலமான சுத்தமான அபிஷேக தைலத்தை நீ உண்டு பண்ணுவாயாக அப்படின்னு சொல்றாரு. இது ஆண்டவர் சொல்ற விஷயங்களை பாருங்களேன், ஒவ்வொன்றுமே மேன்மையான மேன்மையானனே வருகிறத நம்ம பார்க்க முடியுது. மேன்மையான இல்லைன்னா சுத்தமான அப்படிப்பட்ட சுகந்த வர்க்கமா சுகந்த வர்க்கத்தை வந்து அவரு பொ- பொருட்களை சேர்க்கிறார். மேன்மையான பொருட்களை சேர்த்து ஒரு அருமையான பரிசுத்தமான அபிஷேக தைலத்தை உருவாக்குகிறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ இதுல நம்ம என்ன கற்றுக்கணும்னா, இப்படிப்பட்ட மேன்மையான காரியங்கள் எல்லாம் நம்ம நம்ம வாழ்க்கையில வந்து சேர வேண்டும். மேன்மையான குணாதிசயங்களை உடையவர்களாக நாம இருக்க வேண்டும். ஏன்னா தேவனுக்கு படைக்கிற ஒவ்வொன்றுமே சிறப்பானதாக இருக்க வேண்டும் இல்ல? அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளை நாடுங்கள். என்ன நீ நாடு, பூமியில் உள்ளதை நீ நாடாத அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இத இந்த ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகும்போது எல்லாவற்றையுமே நம்ம விட்டுட்டு போக வேண்டியவர்களாக நம்ம இருக்கிறோம். அது மாதிரி பார்த்தோம்னா ஆஹ் இந்த இது வந்து இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இங்க பாருங்களேன், முப்பத்தி ஆறாம் வசனத்துல இதெல்லாத்தையும் எடுத்து பொடியாக இடித்து, முப்பத்தாறாம் வசனம், அதில் கொஞ்சம் எடுத்து பொடியாக இடித்து நான் உன்னை சந்திக்கும் ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கும் சாட்சி சந்நிதியில் வைப்பாயாக. அது எவ்வளவு நறுமணமா இருக்கும்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நறுமணமான ஒரு வாழ்வு, நறுமணம், அதுதான் ஆண்டவர் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற விஷயம். அதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் தான். ஹல்லேலூயா. அந்த சாட்சி சந்நிதியில எதை வைக்கணும்? இந்த நறுமணமான இந்த பொருளை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் அப்போ அஹ் இதே இதுக்கு ரிலேட்டடா நம்ம இன்று வாசிச்ச ரோமர் பதிமூன்றாம் அதிகாரத்துல பார்த்தோம்னா பதினாலாம் வசனம், துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள்.
எவ்வளோ ப- பயங்கரமான ஒரு வார்த்தை இல்ல? துர் இச்சைகளுக்கு, கெட்ட காரியங்களுக்கு, கெட்ட விஷயங்களுக்கு, அசுத்தமான காரியங்களுக்கு இடமாக உடலை நீ பயன்படுத்தாத. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ தரித்து கொண்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த சிந்தனை உடையவர்களாக நாம இன்னைக்கு இருக்க வேண்டும். என் துர் இச்சைகள் எதுக்குமே நான் இடம் கொடுக்க மாட்டேன். அது மாதிரி இந்த ரோமர் பதிமூன்றாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்கிற காரியம் அன்பு இல்ல? அன்பு. எங்க வீட்டுல லவ் பேர்ட்ஸ் இருக்கு. அது இப்போ முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. இப்போ கூட சத்தம் கேட்டுட்டு இருக்கு பாருங்களேன். அந்த மதர் பேர்டும் ஃபாதர் பேர்டும் அந்த பேபி பேர்ட்ஸ்க்கு அவ்வளோ அழகா ஃபீட் பண்ணுது. அதை அவ்வளவு நேசிக்குது. நம்ம வந்து லேசா ஏதாவது இற வைக்கிறதுக்காக கையை உள்ள அந்த இறை போட்டோம்னா கூட அஹ், கொத்துறதுக்கு ரெடியா இருக்கு. என்ன என் பிள்ளைய டிஸ்டர்ப் பண்ணிடுமோன்னு அவ்வளோ ஒரு அன்பு செலுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா குடும்பங்கள்ல நீங்க பாருங்களேன், அஹ் மனிதர்கள்ல பாருங்க, எத்தனை அன்பு செலுத்தாத குடும்பங்கள் இல்ல, எத்தனை காரியங்கள். அவ்வளோ அன்பு நம்ம செலுத்துறோமானா எனக்கே கேள்விக்குறியா இருக்கு. இவ்வளோ பேம்பர் பண்ணி இவ்வளோ பாதுகாக்குது தன்னுடைய குழந்தைய, நம்ம வந்து அந்த அளவுக்கு அன்பு செலுத்துறோமா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதுவே ஆச்சரியமா இருக்கு. அது மாதிரி நாம மற்றவர்களை அன்பு செலுத்துறோமா அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நம்ம மத்தவங்கள அன்பு செலுத்துவதற்கு அஹ், முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம பொதுவா நினைப்போம், நான் அவங்கள அன்பு செலுத்துற அளவுக்கு அவங்க இல்லையே. இல்ல இல்ல, கர்த்தர் நமக்குள்ள இருந்தாரானால் யாரனாலும் நம்ம அன்பு செலுத்த முடியும். அமேன், அமேன், ஹல்லேலூயா. நமக்கு தீ தீங்கு செய்கிறவர்களையும் அன்பு செலுத்த முடியும், தீமை செய்கிறவர்களையும் அன்பு செலுத்த முடியும். அதுதான் தேவனுடைய அன்பு. அமேன், ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் சொல்றாரு எட்டாம் வசனம் ரோமர் பதிமூணுல, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. சோ நாம வந்து அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம அன்பு செலுத்தணும்னா நமக்கு தேவையானது என்ன? தேவ ஆவியானவர். ஆமென். தேவ ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போதுதான் மற்றவங்க நமக்கு விரோதமா செய்கிற துரோகங்கள், அவங்க செய்த காரியங்கள், அவங்க நமக்கு பண்ண கா-, விஷயங்கள் எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து அவங்க கிட்ட நம்ம நேசிக்க முடியும். ஸோ இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போதுதான் நம்ம எல்லா விதத்திலையும் பலன் அடைந்து நம்ம புதிய சிருஷ்டிகளாக மறுரூபப்பட முடியும். ஆமென், ஹல்லேலூயா. ஸோ இந்த இதுல நம்ம பார்த்தோம்னா யாத்திராகமம் முப்பத்தி ஒன்று ஐந்துல மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன்னு சொல்லி பெசலெயேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பலவித வினோதமான வேலைகளை செல்-, செய்வதற்கோ, வெள்ளினாலும் பொன்னினாலும் வேலை செய்கிறதற்கும், ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதுக்கும் நான் என்ன பண்றேன், அதுக்கு வேண்டிய ஞானம், புத்தி, அறிவு, இந்த மூணுமே நமக்கு வித்தியாசமே தெரியாதுல்ல. ஆனா மூணுமே டிஃப்ரென்ஸ் இல்ல.
ஆஹ் அப்போ அந்த நாலேஜ், அடுத்து விஸ்டம், அதுக்கடுத்து இன்னொன்னு என்னன்னு எனக்கு தெரியல. அப்போ அந்த மூன்று காரியங்களையுமே கர்த்தர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அறிவு, ஞானம், புத்தி. ஆமென். அப்போ அறிவு அப்படின்னும் போது சில விஷயங்களை அறிவியல் அப்படிங்கிறோம். அதுல சில விஷயங்களை படித்து கற்றுக்கொள்கிறது அறிவு அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஞானம் அப்படின்றதா விஸ்டம். எப்படி நம்ம மற்றவர்களிடத்துல நடந்து கொள்ள வேணும், எப்படி கர்த்தருடைய சாயலை வெளிப்படுத்த வேணும், இதெல்லாம் ஞானத்தின் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற விஷயங்கள். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, துர் இச்சைகளுக்கு கூட இடமாக உடலை பேணாமல் இருந்து கிறிஸ்துவை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தையின் படியே நாம் கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஆமென், ஆமென். அதுக்கு முந்தின வசனத்திலே போட்டு பாருங்களேன், கலைய களியாட்டும். களியாட்டுனும் போதே என்ன வந்துருது? மொபைல் ஃபோன் வந்துருது. மொபைலு, நம்ம பார்க்குற விஷயங்கள் இல்லை, நம்ம பலர் பல விதமான களியாட்டு. நம்ம அப்படி இல்லைன்னா கூட ஒருவேளை டிவி காரியங்கள், இந்த மாதிரி மொபைலில் சில விஷயங்கள், ஆஹ் இந்த சமையல் ஆகட்டும், சுத்தப்படுத்துறதாகட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இல்லை அரசியல் ஆகட்டும், எல்லாமே ஒரு இதுதான், மயக்கப்படுத்துகிற போத வஸ்து மாதிரி தான். இது எல்லாமே வந்து நம்ம டைம் பாஸ், களியாட்டு, வெறி, வேசித்தனமும், காமவிகாரமும், வாக்குவாதம். வாக்குவாதமும் இந்த லிஸ்ட்ல வருது பாருங்களேன். பல வேளைகள்ல நம்ம நம்ம கணவன்கிட்டயோ பிள்ளைகிட்டயோ மனைவிட்டையோ மற்றவர்கள்ட்டையோ வாக்குவாதம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். நம்ம சொல்றது இதுதான் அப்படின்னு சாதிக்கணும்னு சொல்லி நாம விரும்புகிற காரியங்களை, அந்த சூழ்நிலையின் காரியங்களை சொல்லலாம். ஆனா எப்படி சொல்லணும்? அதை சாஃப்டா அமைதியான முறையில சொல்லிடணும். ஆஹ் சொல்லிட்டு விட்டுறணும். அந்த வாக்குவாதத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. அது ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு விஷயம். இஸ்ரவேல் ஜனங்கள் கூட வாக்குவாதம் பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கு. அது ஆண்டவர் வெறுக்கிற காரியம். வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். ஸோ இப்படிப்பட்ட சுபாவங்கள் உடையவர்களாக நம்ம வாழ வேண்டும். ஸோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்ட அந்த அனுபவம், அதை வந்து நம்ம அப்படி க மனக்கண்கள்ல பார்க்கும்போது, நான் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறேன், என்னை கிறிஸ்து மூடி இருக்கிறாரு, அவர் எனக்குள்ளேயும் இருக்கிறாரு, எனக்கு வெளியவும் என்னை நிரப்பி இருக்கிறார் அப்படின்ற அந்த ஒரு தாட்டுக்குள்ள வரும்போது ஆஹ் கண்டிப்பா அந்த நம்முடைய செயல்பாடுகளும் அதுக்கேற்ற விதமாக இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா.